வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறது ரொம்ப எளிமையான ஒன்று, ஆனால் ரொம்ப சக்தி உள்ள ஒன்று. நிச்சயமாக நம்பிக்கையோட இதை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி பூஜை. நிறைய பேர் நினைப்பாங்க பூஜைனா பெரிய விஷயம், ரொம்ப நேரம் செலவாகும், நிறைய சாமான்கள் வாங்கணும், மந்திரமெல்லாம் சொல்லணும், இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்படி எதுவுமே கிடையாது. மனசு சுத்தமாக இருந்தால் போதும். வெள்ளிக்கிழமை வரும்பொழுது வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கோங்க. நீங்கள் குளிச்சுட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க, அவ்வளவுதான். விளக்கேற்றிட்டு 2 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. கண்களை மூடி லக்ஷ்மி தேவியே மனசில் நினைங்க. அப்போ மெதுவாக இப்படி சொல்லுங்க, தாயே, என் வீட்டில் அமைதி வேணும், என் வாழ்க்கையில் நிறைவு வேணும், எங்களுக்கு தேவையானதை நீங்கள் தரணும். இதை சொல்லும் பொழுது பணம் மட்டும் நினைக்காதீங்க. மன நிம்மதி, நல்ல உடல் நலம், நல்ல உறவுகள், அதுவும் செல்வம் தானே. அதுக்கப்புறம் இந்த சின்ன பிரார்த்தனையை சொல்லுங்க. தங்க நிறம் கொண்ட தாயே, தாமரையில் உறையும் தேவியே, வறுமை நீக்கி வளமை பெருக எங்கள் இல்லத்தில் தங்குவாயாக. இதை ஒரு 3 முறை சொல்லுங்க. பெரிய நிவேதனம் எதுவும் தேவையில்லை. வெல்லம், சர்க்கரை இல்லை ஏதோ ஒரு இனிப்பு இருந்தாலே போதும். இல்லைனா ஒரு கண்ணாடியில் தண்ணீர் கூட போதும். மனசு தான் முக்கியம். பூஜை முடிஞ்சதும் அந்த நாள் முழுக்க கோபத்தை குறைச்சிக்கோங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை பண்ணுங்க. அதுதான் லக்ஷ்மி தேவிக்கு மிகப்பெரிய பூஜை. இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ச்சியாக பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் நீங்களே காண்பீங்க. ஒரு 3 வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில் நடந்த மாற்றத்தை எனக்கு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் இன்னும் ஒரு நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.